ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆர்சிபியோட டார்கெட் பிளேயர்ஸ் யாராக இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங், ஆல்ரவுண்டர், அதுக்கப்புறம் பவுலர்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வேணும். அதுவும் இந்தியன் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தால் ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் நமக்கு இருக்குது. ஏன்னா ஓவர்சீஸ் அப்படின்னு சொல்லி வைக்கும்போது நம்மளால் காம்பினேஷனை வந்து லாஸ்ட் 3 இயர்ஸாகவே மாற்றுறதுல கஷ்டப்பட்டிருக்கோம். லாஸ்ட் இயர் வந்துட்டு will Jacks உள்ளே கொண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய போராட்டம் பண்ணி வில் ஜாக்ஸை உள்ளே கொண்டு வரணும்னா மேக்ஸ்வெல் வெளியே போகணுங்கிற மாதிரி இருந்து மேக்ஸ்வெல் வாலண்டியராக நான் ரன் அடிக்க மாட்டேங்கிறேன்னு போனதுக்கப்புறம் தான் உள்ளே கொண்டு வர முடிஞ்சுது. ஸோ அதனால் என்னோடய ஃபஸ்ட்டு சாய்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிருத்திவிஷா. பிருத்திவிஷாவை பொறுத்த வரைக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ண மாட்டாங்க. லாஸ்ட் மெகா ஆக்ஷனில் டெல்லி கேபிட்டல்ஸோட ரீட்டைன் பிளேயராக இருந்த பிருத்திவிஷா இப்போ வந்துட்டு ஜாக் ஃப்ரேசர் மெக்கர்க்கோட ஓப்பனிங் ஸ்லாட் அப்படிங்கிற அவைலபிலிட்டியில் அவர் இருந்து மாஸ் காட்டுறதுனால ஸோ கண்டிப்பாக இவரை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இவரோட டொமஸ்டிக் ஃபார்ம் எப்படித்தான் இருந்தாலும் வாய்ப்பே கிடையாது, இவர் ரிலீஸ் ஆக தான் போகிறாரு அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நமக்கு ஒரு நல்ல ஒரு அதிரடியாகவும் ஆடக்கூடிய இந்தியன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அது நன் அதர் தான் பிருத்திவிஷா நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இல்லை நான் ஓவர்சீஸ் பிளேயருக்கு தான் போவேன் அப்படின்னா கண்டிப்பாக கேகேஆர்கிட்ட இருந்து ஃபிலிப் சால்ட்டை வந்து நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா கேகேஆரோட ரிட்டன்ஷனில் சுனில் நரேன், ரசல், அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து ஓவர்சீஸ் ஆப்ஷன்ஸாக இருக்கிறதுனால ஸோ அவங்க சைடில் வந்துட்டு ஃபிலிப் சால்ட்டை ரீட்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படி ரிஸ்க் எடுத்து ரீட்டைன் பண்ணாலும் இந்தியன் பிளேயர் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறத அவங்க வெளியே விடுற மாதிரி வரும். ஸோ அதனால் வந்து அவங்க சைடில் இருந்து அவங்க ஆர்டிஎம்மே கூட பண்ண முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் ஃபிலிப் சால்ட் இருக்கிறாரு. ஸோ அதனால் அவராக கண்டிப்பாக வந்து நம்ம டார்கெட் பண்ணலாம். ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு தரமான அதிரடி அட்டாக்கிங் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் தான். ரெகுலர் இன்டர்வல்ஸில் வந்து பிருத்திவிஷாக்கு வாய்ப்பு கொடுத்தா கூட அவர் நீட்டாக ஆடுவார். ஃபிலிப் சால்ட் ஆல்ரெடி கேகேஆருக்கு என்ன மாதிரியான சம்பவம் பண்ணியிருக்கிறாருன்னு உங்களுக்கே தெரியும். லாஸ்ட் சீசனும் அதை அப்படியே வந்து அவர் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதனால் ஃபிலிப் சால்ட்டை கண்டிப்பாக நம்ம வந்து ட்ரை பண்ணுறது ரொம்ப பெரிய அட்வான்டேஜாக நமக்கு கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் wicket keeping add on option அப்படிங்கிறதும் அங்கே இருக்குது. தினேஷ் கார்த்தியோட இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கீப்பிங்கும் நமக்கு பண்ணி கொடுத்துருவாரு, ஒரு ஸ்லாட்டையும் வந்து நமக்கு மிச்சம் படுத்தி கொடுப்பாரு. வெறும் ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக மட்டும் இல்லாமல் ஸோ அந்த இடத்துல வந்து விக்கெட் கீப்பிங்கும் சப்போர்ட் பண்ணுறதுனால ஃபிலிப் சால்ட் தான் கண்டிப்பாக ஒரு ஹெட் ஆஃப் பிருத்திவிஷா அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டில் இருப்பார். ஸோ இதை வந்துட்டு கண்டிப்பாக வச்சுக்கணும். ஏன்னா ஃபாஃப் டு பிளஸ் சப்போஸ் வெளியே போகிறாருன்னா ஃபாஃப் டு பிளஸோட இடத்துல இருந்து ஓப்பனிங் பண்ணுறது, அதே நேரம் வந்து தினேஷ் கார்த்திகோட க்ரைட்டீரியாவிலிருந்து அந்த விக்கெட் கீப்பிங் பண்ணுறதுன்னு ரெண்டையும் வச்சுட்டாருன்னா செமையாக இருக்கும். ஏன்னா அவருடைய விக்கெட் கீப்பிங் அப்படிங்கிற ஸ்கில்லை வச்சு கேகேஆர் ஒரு மேட்சே வந்து வின் பண்ணாங்க. அதுவுமே உங்களுக்கு தெரியும் யாரோட அப்படின்னு. ஸோ யாரோட மேட்சை வந்துட்டு நம்மளுடைய ஃபிலிப் சால்ட்டோட கீப்பிங்னால கேகேஆர் லாஸ்ட் இயர் வின் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறது ஸ்டில் கேஎல் ராகுல் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஏன்னா கேஎல் ராகுல் ரீசெண்டாக கூட ஸோ ஆர்சிபிக்கு போவீங்களான்னு கேட்டதுக்கு ஸோ முடிஞ்சதுன்னா போவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் அப்படிங்கிறத கொடுத்ததுனால இன்னும் வந்து கேஎல் ராகுல் ஆர்சிபிக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இந்த இடத்துல நான் அதை பற்றி பெருசாக பேச விரும்பல. ஏன்னா வந்துட்டு எல்எஸ்ஜி அவரை ரீட்டைன் பண்ண போகிறது 90% ஷூராக இருக்கிறதுனால ஜஸ்ட் வந்துட்டு சும்மா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால கேஎல் ராகுலை இந்த ஒரு லிஸ்ட்டில் என்னால் ஆட் பண்ண முடியல. ஸோ அதனால் கேஎல் ராகுல் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எல்லாரோட ஒப்பீனியனாகவும் இருக்கலாம். பட் லாஜிக்கலாகவும் டெக்னிக்கலாகவும் பார்க்கும்போது எல்எஸ்ஜி அவங்களோட கேப்டனை விட்டு கொடுத்து அந்த இடத்துல வந்து ஷாக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பவுலர்ஸ் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவில் பார்த்தீங்கன்னா யுஸ்வேந்திர சஹல். ஸோ ஆர்சிபியோட செல்ல குழந்தை அவர் தான். ஸோ லாஸ்ட் டைம் வந்துட்டு ஆர்சிபி வந்து அவரை எடுக்காதப்போ எவ்வளோ டிசாட்டிஸ்ஃபைட் ஆகி அந்த இடத்துல வந்து ட்வீட்லாம் போட்டார்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அது பெரிய பஞ்சாயத்தால் ஆச்சு. ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் எங்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நான் உன்னை கண்டிப்பாக எடுப்பேன்னு, பட் அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவருன்னு சொல்லியிருந்தார். அந்த லெவலில் வந்துட்டு சஹல் வந்து ஆர்சிபி மேலே ஒரு மிகப்பெரிய ரெஸ்பெக்ட்டும் பாசமும் வச்சுருக்காரு. ஸோ அவரை நம்ம ஆர்ஆருக்கு கொடுத்ததே மிகப்பெரிய தப்பு தான். ஸோ அதை வந்துட்டு இப்போ சரி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு டைம் வந்திருக்கு. ஏன்னா வந்து ட்ரெண்ட் போல்ட் அப்படி இல்லைன்னா வந்து சஹல், இந்த ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் தான் அவங்களால ரீட்டைன் பண்ண முடிய சுச்சுவேஷனில் இருக்குது. ஏன்னா ரியான் பராக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ரீட்டைன் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு இந்தியன் பிளேயர் ரிஸ்க் எடுக்கும்போது அவங்க யார் மேலே ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. சப்போஸ் சஹலை வந்துட்டு ஆப்ஷனில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஏதாவது பண்ணி அந்த இடத்துல வந்துட்டு ஆர்டிஎம் பண்ண முடிய சுச்சுவேஷனில் இருந்தாங்கன்னா அந்த ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொக்கி போட்டு தூக்கணும்னா மறுபடியும் நம்மளுடைய சஹலை நமக்கே நம்ம எடுத்துக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. பட் இந்த ஒரு லிஸ்ட்லேயே ரொம்ப ரிஸ்க்கும் லக் ஃபேக்டரும் எல்லாம் சேர்ந்து வந்தால் மட்டும்தான் இவரை நம்ம டீமுக்குள்ளே கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி பிளேயர்னால் அது சஹல் மட்டும்தான். ஏன்னா அந்த லெவலில் வந்துட்டு அவரோட பெர்ஃபார்மன்ஸும் ஐபிஎல் கரியரும் அப்படி பேசி வச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எந்த டீமும் அவரை வந்துட்டு ரொம்ப ஈஸியாலாம் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. அவர் வேணும்னா நம்ம வந்துட்டு போராடி தான் ஆகணும். லாஸ்ட் ஆக்ஷன் மாதிரி சும்மா உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்கிறது லாஸ்ட் பிட்டு வரைக்கும் நம்ம தான் வைக்கணும். நம்மக்கிட்ட சோல்ட் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க ஆர்டிஎம்ஏ பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த லெவலில் தான் வந்து சஹலை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். அந்த லெவலுக்கு சஹல் ஒர்த்தான பிளேயர் தான். அடுத்தது பேஸ் பவுலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த இடத்துல ரபாடாவை சொல்லுவேன். ரபாடாவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்துட்டு தரமான ஒரு பவுலர். ஓவர்சீஸ் பேஸ் பவுலர் அப்படிங்கிற அடிப்படையில் லாஸ்ட் டைம் நம்ம வந்துட்டு அல்சாரி ஜோசப் அப்படிங்கிறவரை வச்சுருந்தோம். ஸோ அல்சாரி ஜோசப் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவரும் வந்து நல்ல பவுலர் தான். பட் ஆனால் கம்பேரிங் வித் ரபாடா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது ஐபிஎல்லையும். ஸோ ரொம்பவே வந்துட்டு லைன் அண்ட் லென்த்து, ஸோ அது மட்டும் இல்லாமல் கன்சிஸ்டண்டான பேஸில் போட்டு விக்கெட்டும் ரெகுலர் இன்டர்வல்ஸில் எடுத்து கொடுக்கக்கூடிய எபிலிட்டி அவருக்கு இருக்குது. ஸோ நல்ல ஒரு தரமான ஓவர்சீஸ் பேசர் வேணும் அப்படின்னா அதுவும் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்துட்டு அவங்க பிட் பண்ணி ஆர்டிஎம்குள்ளேயும் போகாத மாதிரி வேணும்னா அந்த இடத்துல ரபாடாவை யூஸ் பண்ணலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் பஞ்சாப் கிங்ஸ் வந்து மெகா ஆக்ஷன்னா பழைய பேஸ் பவுலர் அப்படிங்கிறவங்களை விட்டு புது பேஸ் அட்டாக்கு தான் மூவ் ஆவாங்க. ஸோ அவங்களோட ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி எப்போவுமே அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அதனால் நம்ம ரொம்பவே வந்து டேம் ஷூராக சொல்லலாம் ரபாடாவெல்லாம் ஆர்டிஎம் பண்ணுறது அவங்க வந்துட்டு வாய்ப்பு கம்மி தான் அப்படின்னு. ஸோ அதனால் ரபாடாவை நம்ம ஹை எண்டில் வச்சு டார்கெட் பண்ணோன்னா ரபாடா நம்ம கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வந்துட்டு அதிகமான வாய்ப்பு இருக்குது. சிராஜ் அண்ட் ரபாடா அப்படிங்கிற காம்பினேஷன் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ சிராஜை பொறுத்த வரைக்கும் இப்போது ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜான ஃபார்மில் தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி அவரோட ஃபார்ம் இருக்குது. பட் T20 அப்படின்னு வரும்போது அவர் வந்து ஐபிஎல்ல பவர் பிளே டெத்துன்னு எல்லாத்துலேயும் போட்டு நீட்டான ஒரு பவுலராக ஆர்சிபிக்கு அவரை ப்ரூவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ அது வந்து ஒரு சைடில் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கிறதுனால ஸோ ரபாடாவோட சேரும்போது எப்படி பார்த்தாலும் ஆர்சிபி அப்படின்னு வந்துச்சுனாலே சிராஜ் தான் அந்த பேஸ் அட்டாக் அப்படிங்கிறத லீட் பண்ணுவார். ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஆடட் அட்வான்டேஜாக அங்கே இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ ரபாடா அண்ட் சிராஜ் இவங்க வந்துட்டு ஒன்று சேரும்போது ஸோ கண்டிப்பாக பேஸ் அட்டாக் அப்படிங்கிறது கொஞ்சம் வலுவாகவே இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவில் இந்த இடத்துல நான் வந்து குர்னல் பாண்டியாவை சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ காரணம், இப்போ வந்து நிறைய சோர்சஸை சர்ச் பண்ணி பார்க்கும்போது கூட எந்த சோர்சஸுமே குர்னல் பாண்டியாவை எல்எஸ்ஜி வந்து ரீட்டைன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சோர்சஸில் கூட ஆட் பண்ணல. ஈவன் நான் தான் நிறைய தடவை கத்திட்டு கிடந்திருக்கிறேன். ஸோ எல்எஸ்ஜி வந்து குர்னல் பாண்டியாவை யூஸ் பண்ணுவாங்க, இப்போ வந்துட்டு ரீட்டைன் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் நான் சொல்லிட்டு இருந்திருக்கேன். பட் ஆனால் வந்து இங்கே எந்த சோர்ஸுமே அதுக்கான ஒரு தடயமே இல்லாமல் தான் இருக்குது. ஸோ அப்போ எல்எஸ்ஜி வந்து குர்னல் பாண்டியாவை அந்த ஒரு ரிட்டன்ஷன் ஸ்லாட்டில் வைக்கவே இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. பட் அவர் ரீட்டைன் ஆகிறதுக்கு தகுதியான பிளேயர். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்துட்டு மும்பை இந்தியன்ஸில் பாண்டியா பிரதர்ஸ்னால் அந்த லெவலில் வந்து அதர்ன கூட்டம். ஸோ இப்போ குர்னல் பாண்டியாவும் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பிளேயர் தான் ரிட்டைன் ஆகிறதுக்கு. பட் ஆனால் எல்எஸ்ஜி அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த அண்டர் எஸ்டிமேட் பண்ணால் கூட பரவாயில்ல, நம்ம அவரை கொக்கி போட்டு தூக்கணும்னா ரொம்பவே வந்துட்டு எஃபெக்டிவான ஒரு பிளேயராகவும் ஒரு ஆல்ரவுண்டராகவும் ஒரு ஃபினிஷராகவும் நமக்கு வந்துட்டு 4 ஓவர் சப்போர்ட் பண்ணி கொடுக்குற ஒரு ஆல்ரவுண்டராகவும் குர்னல் பாண்டியாவை நம்ம ஈஸியாக வந்து ட்ரெயின் பண்ணலாம். ஏன்னா நமக்கு அந்த மாதிரியான ஒரு இந்தியன் ஆல்ரவுண்டர் தான் வேணும். ஸோ அந்த மாதிரி ஒரு தரமான இந்தியன் ஆல்ரவுண்டர் தான் நம்மளோட ஆர்சிபி ஸ்குவாடில் வந்துட்டு மிஸ் ஆகிட்டு இருக்கிற ஒரு பிளேயர் ரீசெண்ட் டைம்ஸில். ஸோ அவரை வந்து நம்ம தட்டி தூக்குனாலே ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்குவாடில் இருக்கிற உங்கள் சில ஓட்டைகள் அப்படிங்கிறது, அதாவது பெரிய ஓட்டைகள் அப்படிங்கிறத ஈஸியாக அடைச்சிடலாம். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஸ் அட்டாக் அப்படிங்கிறதுல நான் கலீல் அகமது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஸ்பின்னில் ஒரு பவுலர், அதுக்கப்புறம் வந்து பேஸ் அட்டாக்கில் ஒரு பவுலர் அப்படின்னு சொல்லி ரபாடா ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். Indian option to pace attack அப்படின்னா கலீல் அகமது கரெக்டாக இருப்பார். லாஸ்ட் இயரே டிசிக்காக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபார்மில் இருந்தார், நல்ல ஒரு ரிதமில் ஆடிட்டு இருந்தார். ஸோ அவரை இன்னுமே வந்து எஃபெக்டிவாக மாற்றுற மாதிரி ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அந்த ஒரு பேஸ் காம்போ அப்படிங்கிறது சூப்பராக ஃபிட் ஆயிடுச்சுன்னா இன்னுமே வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அப்போது ஸ்பின்னர்ஸ்லேயும் வந்து ஈஸியாக நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்தியன் காம்பினேஷன் அப்படிங்கிற மாதிரி பேஸ் அட்டாக் அமைஞ்சதுன்னா ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறதையும் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அமைச்சிக்கலாம். அது வந்து ஆர்சிபிக்கு கை வந்த கலை தான் இந்த ஆப்ஷனில். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த டார்கெட் பிளேயர்ஸ் இல்லாமல் ஆர்சிபி நான் இந்த இடத்துல ஒரே ஒரு ஆல்ரவுண்டராக சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு சில ஆல்ரவுண்டர்ஸை டார்கெட் பண்ணலான்னா நீங்கள் யார் டார்கெட் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் நல்ல ஒரு புதிய வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, take care and bye bye.